Hello guys, welcome to Examsdaily. So இன்னையோட லைவ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாரும் வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. ஸோ ஸ்க்ரீன் ரொம்ப பிரைட்டா இருக்கா? ஓகே, வேகமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. ஸ்க்ரீன் கிளியரா இருக்கா? Good morning guys, good morning. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எட்டு தொகை நூல்கள். ஸோ எட்டு தொகை நூல்கள்ல நம்மளுக்கு தெரியும் 8 இருக்கு. ஸோ எட்டையுமே நம்ம டீட்டெயில்டா பார்க்கணும் அப்படின்னா ஒரு வீடியோல போனோம்னா ரொம்பவுமே ஃபாஸ்டா போற மாதிரி இருக்கும். அதனால அதை நம்ம ரெண்டா ஸ்பிளிட் பண்ணியிருக்கோம். சரியா? ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி ஸோ இன்னைக்கு பாதி, நாளைக்கு பாதி. ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய நூல்கள்ல இருந்து இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நம்ம கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஷன் பார்க்கலாம். சரியா? ஓகே. ஸோ எட்டு தொகை நூல்கள். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் இதை வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா சங்க காலத்துல எழுதப்பட்ட இலக்கியங்கள், அதனால இத சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நோட் பண்ணிக்கோங்க. 18 மேல்கணக்கு நூல்கள்ல தான் உங்களுக்கு 8 தொகையும் வரும், 10 பாட்டும் வரும். ஓகே, அந்த வகையில இன்னைக்கு 8 தொகை அப்படின்றது பாத்தீங்கன்னா பேசிக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுல இருந்து குறிப்பிட்ட சில நூல்களை மட்டும் பார்க்கலாம். சோ இந்த 8 தொகை நூல்களுக்கு இன்னொரு பேரும் கூட இருக்கு, எண் பெருந்தொகை. தொகைனால என்னப்பா? தொகைனால என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? அங்கங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து தொகுத்து தொகுத்து, ஓகேவா? சோ அதுல இருந்து கொஞ்சம், இதுல இருந்து கொஞ்சமா எடுத்து ஒரே நூலுக்கு கீழே கொண்டு வராங்க இல்லையா, அததான் தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ அப்படி ஒரு 8 நூல்கள், தொகுக்கப்பட்ட 8 நூல்களை வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு புலவர்களால எழுதப்பட்ட பாடல்கள். சரியா? சோ அந்த பாடல்களை ஒரே நூலா தொகுத்திருப்பாங்க. ஆனா 10 பாட்டு அப்படி கிடையாது. அந்த நூல் முழுமைக்கும் ஒரே ஆசிரியர் தான் எழுதியிருப்பாரு. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, சோ இதுல முதலாவதா நம்ம பார்க்க போறது 8 தொகை. சோ 8 தொகைக்கு எண் பெருந்தொகை அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கு. இந்த 8 தொகையினுடைய தொகுப்பு அறியறதுக்கு ஒரு பழமையான ஒரு பாடலும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் களியொடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டு தொகைக்குன்னு அந்த ஆர்டர் இருக்கு. ஸோ அந்த ஆர்டர் படிதான் நம்ம படிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நற்றிணை. சோ எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல், இரண்டாவதாக, மூன்றாவதாக அப்படின்னு ஆர்டர் பேசிஸ்ல கேட்டா நம்ம இதை கரெக்டா சொல்ல தெரியணும். முதலாவது என்னது? நற்றிணை. ரெண்டாவது குறுந்தொகை, மூணாவது ஐங்குறு நூறு, அடுத்து நாலாவது பதிற்று பத்து, அஞ்சாவது பரிபாடல், சரியா? ஆறாவது கலித்தொகை, ஏழாவது அகநானூறு, எட்டாவது புறநானூறு, சரியா? இப்படிதான் இந்த ஆர்டர் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆர்டர் படி படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க நம்ம நேத்து முந்தின வீடியோல 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப அதுல சிலவை அகத்தை சார்ந்தது, சில புறத்தை சார்ந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா? இங்க அந்த மாதிரி என்னென்ன இருக்குன்னா அகம் பற்றிய நூல்கள் இந்த 8 நூல்கள்ல 5 நூல்கள் அகத்திணை சார்ந்ததுன்னு சொல்றாங்க. ஓகே, சோ அகத்திணை சார்ந்த நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு, இது எல்லாமே அகத்திணை சார்ந்த நூல். நல்லா பாருங்க. புறம் பற்றிய நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா பதிற்று பத்து, புறநானூறு, சரியா? இதே இது இதுல அகமும் பேசியிருப்பாங்க புறமும் பேசியிருப்பாங்கன்னு ஒரே ஒரு நூல் தான் இருக்கு, அது பரிபாடல். ஈஸி ஞாபகம் வச்சுக்கிறது. இந்த 8 நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா பரிபாடல்ல ரெண்டுமே வரும், சரியா? அதை தாண்டி பாவரிசையில எது எது இருக்குன்னு பாருங்க. பரிபாடலை தாண்டி பாவரிசையில என்னென்ன இருக்கு? மிச்ச 6ல, மிச்ச 7ல பதிற்று பத்து, புறநானூறு, அது ரெண்டுமே என்னது? புறப்பாடல்கள். மத்த எல்லாமே அகப்பாடல்கள். ஈஸியா இப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? சோ அடுத்ததா பாருங்க, எட்டு தொகையில 400 என்னும் எண்ணிக்கையில் குறிக்கப்படுகிறது. அகநானூறு புறநானூறு எல்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி 400 அப்படின்ற வார்த்தை வச்சு என்னென்ன நூல்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நற்றிணை, நற்றிணையுமே 400 தான். நற்றிணை 400 அப்படின்னு அதை சொல்லுவாங்க, சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை 400 அப்படின்னு சில நூல்களுக்கு பெயர் இருக்கு. சோ இதுல இன்னொரு கேள்வி அடிக்கடி கேட்கிறாங்க, எட்டு தொகையில் பாவகையால் பெயர் பெற்ற நூல்கள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா கலித்தொகையும் பரிபாடலும். ஏன்னா கலிப்பா முழுமையும் கலிப்பா மட்டுமே இடம்பெற்றது கலித்தொகை. சோ கலிப்பாக்கள் கொண்டு தொகுக்கப்பட்டதுனால அது பேரு கலித்தொகை. பரிபாட்டு அப்படின்ற பாவகை கொண்டு எழுதப்பட்டதுனால அது என்னது? பரிபாடல். பரிபாட்டு பாவகைன்னா என்னன்னு தெரியுமா? பரிபாட்டு பாவகைனா என்னன்னு தெரியுமா? சோ நம்ம என்ன எத்தனை பா சொல்றோம்? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு 4 பா சொல்றோம்ல. நாட் கிளியரா? வீடியோ கிளியரா இல்லையா?
ஓகே, 4 வகையான பாக்கள் சொல்றோம் இல்லையா? அந்த 4 வகையான பாக்களுமே ஒரு சேர அமைய பெற்றதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, பரிபாட்டு பாவகைன்னு சொல்லுவாங்க. சோ பரிபாட்டு பாவகையால் ஆனதுனால இதற்கு பரிபாடல் அப்படின்னு பேர். சரியா? மற்ற எல்லா நூல்களுமே ஆசிரிய பாவால் ஆனது. ஓகே, கலித்தொகை கலிப்பா, அடுத்து பரிபாட்டு பாவகை பரிபாடல், மற்ற எல்லாமே ஆசிரிய பாவால் ஆனது. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. கிளியரா தான் இருக்கா? ஓகே, அடுத்து முதலும் முடிவும் கிடைக்காமல் இருக்கும் 8 தொகை நூல்கள் என்னென்ன? அதாவது இந்த நூல்களோட ஸ்டார்டிங்கும் நமக்கு கிடைக்கல, எண்டிங்கும் நமக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி 2 நூல் இருக்கு. சோ பதிற்று பத்து, பரிபாடல். ஓகேவா? அடுத்து சோ இந்த 8 தொகை நூல்கள் நான் சொன்னேன், பல்வேறு ஏன் இன்னைக்கு இவ்வளவு வளருது, பல்வேறு காலங்களால் பல்வேறு புலவர்களால் எழுதப்பட்டதுன்னு சொன்னோம். அப்படி யாரு ஃபர்ஸ்ட் இந்த 8 தொகை நூல்கள்ல எது முதலாவதாக படைக்கப்பட்ட நூல்னு பாத்தீங்கன்னா புறநானூறு. காலத்தால் பிந்தியது, கடைசியாக எழுதப்பட்ட நூலும் பரிபாடலும் கலித்தொகையும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? முதன் முதலாக தொகுக்கப்பட்ட தொகை நூல் எழுதப்பட்டது, காலத்தால எழுதப்பட்டது அப்படின்றது உங்களுக்கு புறநானூறு. மொத மொத இந்த 8ல எதை மொத மொத தொகுத்தாங்க, தொகுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னா அது என்னது? குறுந்தொகை. ஓகே, சோ இதெல்லாமே ஸ்டாட்டிக் கொஸ்டின்ஸ். இந்த மாதிரி கண்டிப்பா கேட்பாங்க, அதனால இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த 8 தொகை இந்த டயக்ராம் இந்த வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரியா? என்ன போட்டிருக்கோம்னா அப்படியே இத ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. என்ன போட்டிருக்கோம்னா நூல்கள், சாரி, எத்தனை புலவர்கள் அதை எழுதியிருக்காங்க, நிறைய புலவர்களால் எழுதப்பட்டதுன்னு சொன்னோம்ல, எத்தனை புலவர்கள் அதை எழுதியிருக்காங்க, தென் எத்தனை பாடல்கள் இருக்கு, ஒவ்வொன்னோட அடி வரையறை என்ன, அதோட பொருள் என்ன, தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு, கடவுள் வாழ்த்து யாரு பாடியிருக்காங்க, யாருக்காக கடவுள் வாழ்த்து பாடியிருக்காங்க. சோ இந்த ஸ்லைடு, இந்த பேஜ் நீங்க படிச்சாலே கண்டிப்பா நீங்க என்ன பண்ணிடலாம், ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். சோ இங்க வந்து நாம உங்களுக்கு ஷார்ட்டா தான் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? இதை டீடைல்டா இன்னும் நீங்க நிறைய இம்பார்ட்டன்ட் விஷயங்களோட நீங்க படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியா கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ எக்ஸாம்ஸ் டெய்லியா கான்டாக்ட் பண்ணக்கூடிய கான்டாக்ட் நம்பர் 8101234234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஆன்லைன் கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம், புக் மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம், டெஸ்ட் பேக் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ற எல்லாருக்குமே புக்ஸ் அண்ட் டெஸ்ட் பேக் ஃப்ரீயா கிடைக்குது. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வாரம் ஒரு சூப்பர்வான, அதாவது நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் ஒரு சூப்பர்வான ஆஃபர் ஆல்சோ இருக்கு. நிறைய பேர் ஆஃபர் கொடுங்கலாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஆஃபர் நான் இன்னைக்கு ஆஃப்டர்நூன்குள்ள அப்டேட் பண்றேன். சரியா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, கால் பண்ண வேண்டிய 8101234234. சரியா? சரி, இதை நோட் பண்ணிக்கோங்கம்மா. இதை பத்தி தான் நம்ம டீட்டெயில்டா அடுத்து ஒன்னொன்னா படிக்க போறோம். பண்ணியாச்சா? அடுத்து நற்றிணை. முதலாவதா நம்ம பார்க்க போறது நற்றிணை. நற்றிணையை பத்தி சொல்லணும் அப்படின்னா அகத்திணை சார்ந்த நூல். இதெல்லாம் நம்ம அங்கேயே படிச்சுட்டோம். சரியா? அகத்திணை சார்ந்த நூல் ஆசிரிய பாக்கள் கொண்டு எழுதப்பட்டது. மொத்தமா எத்தனை பாட்டு இருக்கு? 400 பாட்டு இருக்கு. எழுதின புலவர்களின் எண்ணிக்கை 175 புலவர்கள். நற்றிணை எத்தனை பேர் எழுதியிருக்காங்கப்பா?
75 புலவர்கள் எழுதியிருக்காங்க. இதோட அடி எல்லை. சோ ஒரு பாடல் மினிமம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 9 அடி இருக்கும், மேக்சிமமா 12 அடி இருக்கும். அவ்வளவுதான் நற்றிணையினுடைய அடி வரையறை. ஓகே, சோ முக்கியமா நல்லா தெரிஞ்சுக்கோங்க என்ன அப்படின்னா, தொகுத்தவர்னா யாரு, தொகுப்பித்தவர்னா யாரு? தொகுத்தவர்னா யாரு, தொகுப்பித்தவர்னா யாரு? சொல்லுங்க பாக்கலாம். தெரியுமா யாருக்கெல்லாம் இன்னும் இதுக்கான டிஃபரன்ஸ் தெரியாது? எனக்கு இன்னும் தொகுத்தவர் யாரு தொகுப்பித்தவர் யாருன்னு டிஃபரன்ஸ் தெரியாது. யாருக்கெல்லாம் தெரியாது? கொஞ்சம் சீக்கிரமா ஆன்சர் பண்றீங்களா? நீங்க எந்த அளவுக்கு ஃபாஸ்டா ஆன்சர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நம்ம கிளியரா சொல்லலாம், டைமும் எடுக்காது. ஓகே, யாருக்கெல்லாம் தொகுத்தவர் தொகுப்பித்தவருக்கான வித்தியாசம் தெரியாது? ஃபர்ஸ்ட் டைம் யாரெல்லாம் பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் டைம் யாரெல்லாம் படிக்க இறங்கிருக்கீங்க? Good morning. தெரியாது மேம், சொல்லுங்க. நன்றிங்க. சரி, தொகுத்தவர் தொகுப்பித்தவர். சோ தொகுத்தவர்னா யாருன்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, அங்கிருந்து நூல்களை எடுத்து ஒரே நூலா எழுதியிருப்பாரு. சரியா? அப்போ இவங்களை என்ன மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்னா, இப்ப சினிமால டைரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு டைரக்டரோட வேலை என்ன? ஒரு டைரக்டரோட வேலைன்னா ஒரு கதையை முழுமையா உருவாக்குறது, இல்லைன்னா அங்கங்க இருந்து ஒரு கதை எடுத்து ஒரே கதையா உருவாக்குறது. அவங்கதான் தொகுத்தவர்கள், லைக் டைரக்டர்ஸ் மாதிரி. சரியா? அப்ப இந்த தொகுப்பித்தவர்கள் யாருன்னா ப்ரொடியூசர்ஸ் மாதிரி. ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்க? தொகுப்பித்தவர்கள்னா ப்ரொடியூசர்ஸ். ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணுவாங்கப்பா, அந்த டைரக்டர்ஸ்க்கு பினான்சியலா ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா, அதேதான் இங்கே அந்த தொகுக்கிறவங்க எப்பயுமே புலவர்களா இருப்பாங்க, தொகுப்பிக்கிறவங்க எப்பயுமே மன்னர்களாவும் வள்ளல்களாவும் இருப்பாங்க. சோ புலவர்களுக்கு தேவையான பண ரீதியான உதவிகள், அவங்க அரங்கேற்றம் பண்றதுக்கு, நூலை வெளியிடுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ சோ அதெல்லாமே யாரு பார்த்துப்பா? தொகுப்பித்தவர்கள் பார்த்துப்பாங்க. அப்ப தொகுக்கிறவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்க? புலவரா இருப்பாங்க. தொகுப்பிக்கிறவங்க எப்பயுமே மன்னனாவோ இல்ல வள்ளலாவோ இருப்பாங்க. புரிஞ்சுச்சா? தொகுத்தவர்கள் டைரக்டர்ஸ், தொகுப்பித்தவர்கள் ப்ரொடியூசர்ஸ். ஓகேவா? அப்ப இதை தொகுக்கிறவங்க யாரு அப்படின்னா தெரியல. ஓகே, தொகுப்பிக்கிறவங்க யாரு நற்றிணைய அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. அதாவது நம்ம அங்க சொன்னோம் இல்லையா, இந்த எல்லாத்துலயுமே இந்த ஃபர்ஸ்ட் 5 பாயிண்ட் நான் கட் பண்ணிடுறேன். ஏன்னா அதுதான் நம்ம அந்த டேப்லர் காலம்ல பார்த்தோம். ஸோ டேப்லர் காலம்ல இருக்கிறது தான் இங்க அப்படியே நம்ம மறுபடியும் டீடைல்டாவும் கொடுத்திருக்கோம். சரியா? சரி, நற்றிணைக்கு வேற நூல் பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, நற்றிணை 400 அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. இன்னொரு பேரு தூதின் வழிகாட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, என்ன? தூதின் வழிகாட்டி. தூதின் வழிகாட்டி என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? நற்றிணை. சோ நற்றிணைக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, அதை எப்படி பிரிக்கலாம்? நல் கூட்டல் திணை. நல்லுனா நல்ல ஒழுக்கம்னு அர்த்தம், திணை. சோ அப்போ ஒரு திணைக்கான நல்ல ஒழுக்கலாறுகள். சோ இந்த திணையில நீங்க இருக்கிறீங்கன்னா இந்த ஒழுக்க கூறுகளை எல்லாமே நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு திணைக்கான ஒழுக்க கூறுகளை சொல்றதுனால இந்த நூலுக்கு நற்றிணை, நல்ல ஒழுக்கலாறு, திணைகளுக்கான நல்ல ஒழுக்கலாறு அப்படின்றது. ஓகேவா? சோ இந்த 8 தொகை நூல்கள்ல திணை அப்படின்ற பேர் வச்சு இந்த ஒரே ஒரு நூல் மட்டும்தான் வருது.
சரியா? திணை என்ற நூல் வச்சு பேர் வச்சு இந்த ஒரே ஒரு நூல் மட்டும்தான் வருது. சோ இதுக்கு யாரு உரை எழுதுறாங்க? உரை எழுதுறதுன்னா என்னப்பா, அது வந்து தூய தமிழ்ல இருக்கும் இல்லையா, அது நம்மளுக்கு புரியுற மாதிரி மீனிங் எழுதுவாங்களா, அவங்கதான் உரை எழுதுறவங்க. சரியா? பதிப்பிக்கிறவங்கன்னா அப்போ அது ஓலைச்சுவடிகள்ல இருந்திருக்கும். ஓலைச்சுவடிகள் இருந்தா இன்ன வரைக்கும் நம்மளால மெயின்டைன் பண்ணிருக்க முடியுமா? முடியாது. அப்ப யார் அதை புத்தகமா வெளியிட்டாங்க? அவங்கதான் பதிப்பித்தவர்கள். எல்லாத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இப்ப முதல்ல உரை எழுதியவங்க யாரு பதிப்பிச்சாங்க? ரெண்டுமே ஒரே ஆள் தான், பின்னந்தூர் நாராயணசாமி அவர்கள். இவர் கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார், மோஸ்ட்லி அவர் தான் பாடியிருப்பாரு. சோ திருமாலுக்காக இதுல கடவுள் வாழ்த்து பாடியிருக்காங்க. சோ இதுல வந்து 400 பாட்டு இருக்குன்னு சொன்னோம்ல, ஆனா ஒரே ஒரு பாட்டு மட்டும் கிடைக்கல முழுமையா. சோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா 234வது பாட்டு. ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. சான்றோர் வருந்திய வருத்தமும் என தொடங்கும் இறையனார் களவியல் உரை மேற்கோள் பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து பாடு, இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் இப்ப ரீசெண்டா கேட்டது. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து பாடப்படக்கூடிய நூல் எது? அதுவும் நற்றிணை தான். ஓகேவா, புரிஞ்சுச்சா? அடுத்து வவ்வால்களும் கனவு காணும். சோ ஒவ்வொரு சங்க இலக்கியமுமே பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அப்ப நம்ம தமிழர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த விஷயத்த நம்ம சங்க இலக்கியங்கள் நமக்கு எடுத்து சொல்லுது. சரியா? அப்படி ஒவ்வொரு நூல்லையும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த நற்றிணையில சொல்லக்கூடியது என்ன, எப்படி மனிதர்களுக்கு கனவு வருதோ அதே மாதிரி வவ்வால்களுக்கும் கனவு வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை, அறிவியல் உண்மையை இங்க சொல்றாங்க. சரியா? அதுக்கப்புறமா தூது என்ற இலக்கியத்திற்கு வழிகாட்டியாக குறுகு நாரை ஆகியவற்றில் தூதுவிடும் பண்பு இதில் சொல்லப்பட்டது. அதனாலதான் இதை தூதின் வழிகாட்டின்னு சொல்றாங்க, தூது நூல்களுக்கு அடிப்படையா அமைஞ்சதுனால. ஓகே, அடுத்து குறுந்தொகை. சோ குறுந்தொகைன்றது அங்க மாதிரிதான். எதனால இதுக்கு குறுந்தொகைன்னு பேர் வந்துச்சுன்னா, குறுகிய அடிகளால் தொகுக்கப்பட்ட தொகை நூல். அதனாலதான் எட்டு தொகை நூல்கள்லயே குறுகிய அடிகள், லைக் வந்து பாத்தீங்கன்னா 4 to 8 குறுகிய அடிகள். சோ இதுக்கும் கம்மியா இருக்குமானா இருக்கு, 3 to 6 ஐங்குறு 100 இருக்கு. சரியா? 4ல இருந்து 8 அடிகள் மட்டும்தான் இருக்கும். குறுகிய அடிகளால் தொகுக்கப்பட்ட தொகை நூல், அதனாலதான் இதற்கு குறுந்தொகைன்னு பேரு. மொத்தமா 400 பாட்டு இருக்கு. 205 புலவர்கள் எழுதியிருக்காங்க. ஆசிரியப்பா அகத்திணை. சரியா? சரி, அடுத்து பாருங்க, இதுக்கு என்னென்ன வேறு பெயர்கள் இருக்குன்னா, நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை 400 அப்படின்ற ரெண்டு இருக்கு. குறுந்தொகை 400ன்னு எந்த நூல்ல சொல்லியிருக்காங்கன்னா இறையனாரினுடைய களவியல் உரையில சொல்லியிருக்காங்க. என்னன்னு? குறுந்தொகை 400ன்னு. ஓகே, இதை யாரு தொகுக்கிறாங்க அப்படின்னா பூரிக்கோ. தொகுத்தவர் யாரு? பூரிக்கோ தொகுக்கிறாங்க. ரெண்டாவதா தொகுப்பித்தவர் யாருன்னா தெரியவில்லை. சோ தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. நற்றிணைக்கு தொகுத்தவர் யாருன்னு தெரியல. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. இங்க தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. இந்நூலின் 380 பாடல்களுக்கு பேராசிரியர் உரை எழுதியிருக்காரு. 20 பாடல்களுக்கு நச்சினார்க்கினியார் உரை எழுதியிருக்காரு. சரியா? இந்த தகவலை சீவக சிந்தாமணி சிறப்பு பாயிரத்தில் நச்சினார்க்கினியார் கூறியுள்ளார். சோ ஆனால் இவை தற்போது கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிருக்காங்க. சோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்பலாம் முக்கியம் கிடையாது. அடுத்து இதை யாரு வெளியிடுறாங்க? இந்த நூலா முதல்ல வெளியிட்டவங்க சௌரி பெருமாள் அரங்கனார் அவர்கள் தான் முதன் முதல்ல குறுந்தொகை நூலை வெளியிடுறாங்க.
யாரு முதல்ல இதை பதிப்பிச்சாங்க? நூலா பதிப்பிச்சவங்க சிவை தாமோதரனார். முதல்ல நூலா வெளியிட்டவங்க சௌரி பெருமாள் அரங்கனார். கடவுள் வாழ்த்து சேம் பாரதம் பாடிய பெருந்தேவனார் எழுதியிருக்கார், முருகனுக்காக எழுதியிருக்கார். நல்லா பாருங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், எட்டு தொகை நூல்கள்ல முதன் முதலாக தொகுக்கப்பட்ட தொகை நூல் எதுனா அது குறுந்தொகை தான். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பரணர் பாடல்களின் வரலாற்று குறிப்புகள் அதிகம் காணப்படுகிறது. வரலாற்று புலவர்கள் எனப்படுபவர்கள் யார் யாரெல்லாம் வரலாற்று புலவர்கள்னு சொல்றாங்கன்னா பரணரையும் மாமூலனார் இவங்க ரெண்டு பேரையும் தான் சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து உரையாசிரியர்களால் மிகுதியாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. சோ இதையும் கேட்கலாம். சரியா? உரையாசிரியர்களால் மிகுதியாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா சோ சேம். ஓகேவா? இந்த நூல்ல 236 பாடல்கள் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. சோ அதிகமா மேற்கோள் காட்டப்பட்டுச்சுன்னு சொல்றீங்களா? எத்தனை பாட்டுனா 236 பாட்டு. திருவிளையாடல் புராணத்தில் தருமி வரலாற்றுக்கு ஊற்றாக விளங்குகிறது கொங்குதேர் வாழ்க்கை என்னும் குறுந்தொகை பாடல். சோ கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்ற குறுந்தொகை பாடல் அதுல எடுத்துக்காட்டா சொல்லி இருப்பாங்க. ஓகேவா? சோ இதுல விதிவிலக்கா சோ 4 to 8ன்னு சொல்லிட்டோம்ல, ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும் 9 அடிகள்ல வரும். சோ அது 307வது பாட்டு, 391வது பாட்டு. சரி, எத்தனைன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எவ்வளோன்னு வேணாம், எந்துன்னு வேணாம். சரியா? எத்தனை எத்தனை பாட்டு எவ்வளவு அடிகள், அந்த எது எதுன்றது வேணாம், நம்மளுக்கு கொலை போயிரும். சரியா? ஓகேவா? அடுத்து ஐங்குறு நூறு. புரிஞ்சுச்சா குறுந்தொகை படிச்சது? சோ அடுத்ததா ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறுமே அகத்திணை ஆசிரிய பாக்கலா எழுதப்பட்டது. 5 திணைகள் பற்றிய குறுகிய 100 பாடல்கள். சரியா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா 5 திணை: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஒவ்வொரு திணை பத்தியும் 100 100 பாட்டு, மொத்தமா 500 பாட்டு. சரியா? அதனாலதான் 5 குறுமை 100ன்னு சொல்றாங்க. 5 திணைகளை பற்றிய குறுகிய 100 பாடல்கள், மொத்தமா 500 பாடல்கள். ஓகே, எத்தனை பேர் பாடியிருக்காங்கன்னா 5 பேர் தான். இதை அடிக்கடி கேட்பாங்க, இவங்க யாரு இதை யாரு பாடினது, இதை யாரு பாடினதுன்னு கேட்பாங்க. நான் ஷார்ட்கட் சொல்றேன். சரியா? ஆல்ரெடி பழசு ஃபாலோ பண்ணவங்களுக்கு ஷார்ட்கட் தெரியும், இப்ப நான் புதுசா இருக்கவங்களுக்கு சொல்றேன். சரியா? குறுகிய அடிகளை கொண்டு 500 பாடல்களை கொண்டதால் ஐங்குறு நூறு. இது தொகுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவங்க யாரு அப்படின்னா யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. முதல்ல யாரு பதிப்பிக்கிறாங்க அப்படின்னா உவேசா. யாரு உரை எழுதுறாங்கன்னா ஔவை துரைசாமி பிள்ளை. துரைசாமி பிள்ளை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ கடவுள் வாழ்த்து பாடினது பாரதம் பாடிய பெருந்தேவனார். யாருக்கு பாடியிருக்காரு அப்படின்னா சிவபெருமானுக்கு இந்த இடத்துல கடவுள் வாழ்த்து பாடியிருக்காங்க. சரியா? ஐங்குறு நூற்றுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு திணைக்குமே 100 100 பாடல்கள் வீதத்தில் மொத்தமா 500 பாட்டு இருக்கு. சோ ஒவ்வொரு நூறும் 10 10 பாடல்கள் என 10 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சோ ஒவ்வொரு 10 பாடல் தலைப்பும் 10 என முடிகிறது. லைக் பாத்தீங்கன்னா குரங்கு 10, எருமை 10, குயிர் 10 அப்படின்னா முடியும். ஜஸ்ட் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
பேலன்ஸ் கண்டென்ட் பார்த்துட்டு இதை பார்க்கலாம். ஐங்குறு நூற்றில் உள்ள 2 பாடல்கள் மறைந்து போனதால் மொத்தமா, அதாவது 2 பாட்டு இதுல மறைஞ்சிருச்சு. அதனால இப்ப நமக்கு கிடைச்சிருக்க பாட்டு பாத்தீங்கன்னா 498, பட் ஆக்சுவல் கவுண்ட் 500 தான். ஓகே, தொகை நூல்களில் மருது திணையை முதலாவதாக கொண்டு அமைக்கப்பட்ட நூல். நல்லா பாருங்க, ஒவ்வொரு பாட்டுக்குமே நம்ம இம்பார்ட்டண்டா அந்த ஒரு லைன் பாக்குறோம். இங்க என்னது, மருத திணையை முதலாவதாக வச்சு தொகுக்கப்பட்ட தொகை நூல் இது ஒண்ணு மட்டும்தான். எது? ஐங்குறு நூறு மட்டும்தான். சரியா? அடுத்து இங்க மத்தபடி சில விஷயங்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. சங்க இலக்கியத்துல உள்ளுரை இறைச்சி அதிகமா பயன்படுத்தக்கூடிய நூல் எதுனா அது ஐங்குறுநூறு. இந்திர விழா குறித்தும் ஐங்குறுநூறு வந்து பேசியிருக்கு. ஓகேவா? அடுத்து தாய்முகம் நோக்கியே ஆமை குட்டிகள் வளரும் என்ற உண்மையையும் முதலைகள் தம் குட்டிகளையே கொன்று தின்றுவிடும் என்ற உண்மையையும் அதுல சொல்லியிருப்பாங்க. அம்மூடனா இயற்றிய நெய்தல் திணையில் இடம்பெற்றுள்ளது. சரியா? அத வந்து அந்தாதியில பாடியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜஸ்ட் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் தான். சோ இப்ப பாருங்க, இதுல மருத திணைய பாடினவங்க யாரு? மருதம், இந்த திணை வைப்பு முறை பாருங்க. ஃபர்ஸ்ட் மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. சரியா? மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. சோ மருத திணை, மருதம்னா என்னப்பா? வயல். வயல்னா ஓரம் போக்கியார், வயல்ல ஓரமா போங்க. சோ ஓரம் போக்கியார். நெய்தல், சோ ஒரு கப்பல்ல 3 பேர் இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஒரு கப்பல்ல 3 பேர் இருக்க மாதிரி, இங்கிட்ட ஒருத்தவங்க துடு போடுறாங்க, இங்கிட்ட ஒருத்தவங்க துடு போடுறாங்க, நல்ல ஒருத்தவங்க மீன் பிடிக்கிறாங்க. சோ 3. ஒரு கப்பல். நெய்தல்னா என்னது? கடல். கடல்ல ஒரு கப்பல்ல 3 பேர் போறாங்க. அம்மூவனார். சரியா? அம்மூவனை தாண்டி அம்மூவனார்னு கேட்பாங்க. குறிஞ்சினா மலை, மலையில கபி கபின்னு டான்ஸ் ஆடுறாங்க. லைக் அந்த மாதிரி. இது வந்து ஃபேக்ட், இப்படி படிக்க கூடாது, பட் தெரிஞ்சுக்கோங்க. பாலை திணை. சோ பாலை திணைனா ஓதல் ஆந்தையார். சோ பாலைனா நெகட்டிவ் சைன். சோ ஆந்தை அப்படின்றதும் நெகட்டிவ் சைன், ஓதல் ஆந்தையார். முல்லை, முல்லைனா என்னது? காடு. காட்டுக்கு போனா பேய் வரும். சோ பேயனார் அப்படின்ற மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? சோ இதுதான் நோட் பண்ணிக்கோங்க. சோ அப்ப இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம் அப்படின்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் எட்டு தொகைனா என்ன, அதுல இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக் கொஸ்டின்ஸ் நம்ம கொஞ்சம் பார்த்தோம். அடுத்ததா என்ன பார்த்தோம்? நற்றிணை பார்த்தோம், குறுந்தொகை பார்த்தோம், ஐங்குறு நூறு. சோ இன்னும் நமக்கு 5 நூல்கள் இருக்கா? 1 2 3 பார்த்திருக்கோம், இன்னும் 5 இருக்கு. ஓகே, சோ அதெல்லாமே நம்ம நாளைக்கு கண்டென்ட்டா பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து இப்ப பார்த்தோம்ல இந்த 3 நூல்கள் பிளஸ் 8 தொகையோட அதுல இருந்து கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஷன் வந்து நம்ம பார்க்கலாம். எப்போனா ஈவினிங் பார்க்கலாம். சோ நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. சோ கால் பண்ணுங்க 8101234234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 10:30 லைவ் கிளாஸ் ஜாயின் பண்ண போகுது, TNPSC class. எல்லாருமே ஜாயின் பண்ணுவாங்க, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கிளாஸஸ் கண்டினியூவா போகும். ஸோ லைவ் கிளாஸ் ஜாயின் பண்ற எல்லாருக்குமே டெஸ்ட் பேக் புக் மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ஃப்ரீயா இருக்கும். Okay, so thank you guys, thank you so much. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே நன்றி. லைவ்ல பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு மாதிரி டல்லா போன மாதிரி இருக்குல்ல? நான் பிரிஸ்கா இருக்கேன் இன்னைக்கு. ஆனா நேத்து நான் டல்லா இருந்தேன், நீங்க எல்லாரும் பிரிஸ்கா இருந்தீங்க. இன்னைக்கு நான் பிரிஸ்கா இருக்க மாதிரி எனக்கு இருக்கு. ஸோ நீங்க எல்லாரும் டல்லா இருக்கீங்க. ஸோ ஓகே காய்ஸ், பரவாயில்ல. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you guys. Live join பண்ண எல்லாருக்குமே நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you so much. Bye.